ஸ்ரீமாத்ரே நமஹ. ஸ்ரீ மகாகணபதியே நமஹ. நமோ வாராகி. வாராகி மாலை முதலாவது பாடல் தியான ஸ்லோகம். இருகுலை கோமளம் தாழ் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வயிரம் திருநகை முத்துக் கனிவாய் பவளம் சிறந்தவல்லி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. இப்பாடலின் ஆசிரியர் அம்பிகையை உச்சி முதல் பாதம் வரை வர்ணித்து கூறுகிறார். அம்பிகையின் உடல் அங்கங்களை ஒவ்வொரு நவரத்தினங்களுடன் ஒப்பிட்டு பாடுகிறார். விளக்கம்: வாராகி அம்பிகையின் இரண்டு செவிகளோ மாணிக்கம், இரண்டு பாதங்களோ புஷ்பராகம், இரண்டு கண்களோ நீலம், இரண்டு கரங்களோ கோமேதகம், அம்பிகையின் நகங்களோ வைரம், அம்பிகையின் புன்னகையோ முத்து, அம்பிகையின் உதடுகளோ பவளம் போல் சிவந்த நிறத்தை உடையது, அம்பிகையின் இடையோ மரகதம், அம்பிகையின் உடல் பச்சையும் சிவப்பும் கலந்து காட்சி அளித்ததாக நூலின் ஆசிரியர் வர்ணிக்கிறார்.